மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மயிலாடுதுறை தெற்கு ஒன்றியம் வில்லியநல்லூர் ஊராட்சியில் அதிமுக நிர்வாகிகளுக்கான புதிய உறுப்பினர் அடையாள அட்டையை மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் எஸ் பவுன்ராஜ் தலைமையில் வழங்கினார். மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட மயிலாடுதுறை தெற்கு ஒன்றியம் வில்லியநல்லூர் ஊராட்சியில் அதிமுக நிர்வாகிகளுக்கான புதிய உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் எஸ் பவுன்ராஜ் தலைமையில் நிர்வாகிகளுக்கு புதிய அட்டையை வழங்கி பின்னர் கழக நிர்வாகிகளுக்கு வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உள்ளாட்சி தேர்தலில் நாம் எவ்வாறு பணியாற்ற வேண்டும், தேர்தலில் எவ்வாறு வெற்றி பெற வேண்டும் என ஆலோசனைகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவரும் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ப சந்தோஷ்குமார் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.